எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ITbees and HDFCBank இது ரெண்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டாக்கை பற்றி நம்ம அதிகமாக அனலைஸ் பண்ண மாட்டோம், மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி தான் பார்த்துட்டு இருப்போம் அந்த சேனலில். பட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது ஸ்டாக்கை பற்றி பேசியிருப்போம். அப்படி வந்திருக்க இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் HDFCBank, அதை பற்றி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ITbees பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த கிளிப் இதனோட அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ அதே மாதிரி தான் ITbees பாருங்கள். ஐடிபீஸும் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி எயிட்டுங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட் லைனு, மேலே பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட்டி ஃபைவ்ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. ஸோ அந்த தேர்ட்டி டூங்கிறதே நிறைய நாள் ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. ஒன்ஸ் இப்போ அந்த தேர்ட்டி டூ பிரேக் ஆகிட்டு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் போயிட்டு திரும்ப தேர்ட்டி டூ வந்திருக்கு. ஸோ அந்த நிஃப்டி இண்டெக்ஸ் மூமெண்ட்டும் இதுவும் சேமாக இருக்குது பாருங்கள். அந்த தேர்ட்டி டூ ரெண்டு மூணு டைம் பிரேக் பண்ண முடியல. அந்த தேர்ட்டி டூ பிரேக் பண்ணிட்டு தேர்ட்டி ஃபைவ் இப்போ போயிட்டு திரும்ப தேர்ட்டி டூ ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. இதுவும் சேம் தான். இப்போ தேர்ட்டி டூலேருந்து திரும்ப ரீபவுண்ட் ஆனிச்சு அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் அல்லது அது பிரேக் ஆகிட்டு மேலே போகலாம். இல்லை ஐடி இண்டெக்ஸ் அங்கேருந்து அந்த அந்த தேர்ட்டி தௌசண்ட் பிரேக் ஆகிட்டு கீழே டுவெண்ட்டி சிக்ஸ் போகும்போது இதுவும் டுவெண்ட்டி எயிட் வந்துடும். ஸோ இந்த இடத்துல ஐடிபிஸுமே நம்ம வாங்கலாம். மேபி கரெக்டாக இருந்துச்சுன்னா இன்னும் அக்கமுலேஷன் பண்ணணும். ஸோ இதுதான் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம். ஃபுல் அமௌண்ட்டையும் ஒரே இடத்துல எப்பயுமே பே வாங்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணலாம். பட் இந்த இடத்துல நம்ம பை பண்ணலாம். உங்களோட அனலைஸையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பை பண்ணுங்கள். நம்ம அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பேசும்போது ஐடிபிஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ. இப்போ ஐடிபிஸோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், thirty nine. So around twenty two percentage அங்கேருந்து அப் ஆயிருக்கு. எக்ஸாக்ட் ப்ரைஸ் நம்ம பிடிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நம்மளால் ப்ராஃபிட் பார்த்துருக்க முடியும். மேபி யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே சொல்கிறது தான், எக்ஸாக்ட் லோ இதுதான் அப்படின்னு நம்மளால் எந்த ஸ்டாக்கையும் எந்த ப்ரைஸையும் மார்க்கெட்டில் நம்மளால் பிடிக்க முடியாது. அட்லீஸ்ட் நம்ம இது ஓகே, இது ஓரளவுக்கு நமக்கு வேல்யூ இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணோன்னா அந்த இடத்துல நான் அட்லீஸ்ட் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்ச மணியில் மூணு பகுதியாக பிரித்து ஒரு பகுதியோ அல்லது நாலு பகுதியாக பிரித்து ஒரு பகுதியை இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அங்கேருந்து கரெக்டாக ஆகுச்சுன்னா திரும்ப திரும்ப நம்ம ஆவரேஜ் பண்ண முடியும், பெட்டராக பண்ணிடலாம். நமக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி ஐடிபிஸில் கிடைக்கல. தேர்ட்டி டூலேருந்து எக்ஸாக்டாக அங்கேருந்து செவன் பாயிண்ட்ஸ் ஆக்சுவலாக டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப் ஆகிடுச்சு. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே போல் இப்போ நம்ம பேச போகிற ஸ்டாக் பார்த்திங்கன்னா HDFCBank. இது கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொரோனாவோட ஹைடு ஹை வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆயிரத்தி முந்நூறுரூபா. அங்கேருந்து thousand six fifty thousand seven ஹண்ட்ரடுங்கிறது அதனோட ஹை ப்ரைஸாக இருக்குது. அந்த ப்ரைஸ் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் நல்ல ஒரு டவுன்ஃபால் கிடைக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நல்ல ஒரு டவுனில் ஆயிரத்தி முந்நூறுரூபா வந்திருக்கு. அந்த ப்ரைஸ் வந்துட்டு அங்கேருந்து திரும்ப அகைன் ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் இப்போ ரீசெண்டாக ரீச் ஆகிருந்தது. அங்கேருந்து அகெயின் திரும்ப ஒரு ஃபால் கொடுத்துட்டு திரும்ப தௌசண்ட் ஹண்ட்ரட் ரீச் ஆகிடுச்சு. இப்போ ஃபால் ஆயிருக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி ஒரு லோ இருக்கிறதுனால இங்கே ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். மேபி இந்த சப்போர்ட்டை மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணுது அப்படின்னா இங்கேருந்து அகெயின் ஒரு அப் ட்ரெண்டு கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் இந்த பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்க் செக்டாரில், அதுவும் இந்த ஸ்டாக்கில் பர்டிகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ ஒரு பகுதியை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். மேபி இதை வந்து சப்போர்ட் பண்ணாமல் பிரேக் ஆகிட்டு அகைன் கீழே போகுதுன்னா நமக்கு best opportunity thousand three hundred வரும்போது அக்ரெசிவ் பையிங் இதில் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நான் செபி அட்வைசர் கிடையாது. நீங்கள் உங்களோட அட்வைசரை கன்சிடர் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா என்னங்கிறத டிசைட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுறேன். பேக்ரவுண்டில் நாய்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். நான் பொங்கலுக்கு நேட்டிவ் வந்திருக்கிறதுனால இங்கே நாய்ஸ் அவாய்ட் பண்ண முடியல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, சாரி ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த வீடியோ ஷார்ட்டாக ரெண்டு பாயிண்ட்ஸோடு நிறுத்திக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீக் இப்போ பேசும்போது ஒரு நல்ல கண்டென்ட்டோட நம்ம பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷம். பட் லைக் பண்ணிவிட்டு அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். Thank you friends. மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.